இனிமேல் வாழ்க்கை பயணத்தில் உங்களுக்கு என்ன சான்ஸ் கிடைச்சிருக்கோ போயிட்டு இருங்க. தடை வந்துச்சா தடையை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியலையா வேற ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சுன்னா அந்த பக்கம் போயிட்டே இருங்க. இல்ல ஜெயிச்சிட்டீங்களா உடனே பத்தி இல்ல அந்த தடை வந்துச்சு இல்ல தாண்ட முடியலன்னு பெருமையெல்லாம் விடாதீங்க. பயணம் அப்படிதான் போயிட்டே இருக்கணும். முக்கியமான விஷயம், வலது பக்கமா நாலு கிலோமீட்டர் போய் ஆறு யூட்டன் போட்டு திரும்ப வந்து இங்க ஒரு யூட்டன் போடும் பாத்தீங்களா, இந்த ரெண்டுக்கு நடுவில் கேப் வந்து நூறு மீட்டர் இருக்கும், இல்ல ஒரு ஐநூறு மீட்டருங்க. நல்லா கவனிங்க, நாலு கிலோமீட்டர் போறது நாலு கிலோ எட்டு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா நேரடியா டேப் பிடிச்சி பார்த்தா ஐநூறு மீட்டர் தான் அது கடந்திருக்கும். இதுதான் வாழ்க்கை. இந்த பக்கம் எங்கேயோ போயிட்டு இருப்போம், அஞ்சு வருஷம் வேலை செய்வோம், இந்த பக்கம் ஏழு வருஷம் வேலை செய்வோம், வீட்டுக்கு இஎம்ஐ எல்லாம் கட்டி பார்த்தா கடைசியில பார்த்தா அங்கே நிற்கிற மாதிரி இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள், இப்படித்தான் பயணம் இருக்கும் என்று புரிந்து கொண்டவர்கள் ஞானிகள். இது புரியாம ஐயோ ஐயோ போச்சே போச்சே, நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ண, அஞ்சு வருஷம் வேஸ்டா போச்சு, ரொம்பலாம் கவலைப்பட, வாழ்க்கையே இப்படிதான் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன செய்யணுங்கிறது அது மட்டும் தாங்க செய்யணும். ரொம்பலாம் யோசிக்க கூடாதுங்க. திடீர்னு கார் வருங்க, பெருமைப்படக்கூடாது. திடீர்னு கார் போகும் உடனே அப்படியே டல்லாயிடக்கூடாது. அன்னைக்கு கார் வந்துச்சு, கார்ல போனோம். இன்னைக்கு கார் இல்லை, ஆட்டோல போங்க, பஸ்ல போங்க, நாம தாங்க முக்கியம். புரிந்து கொள்ளுங்கள். எது இருந்தாலும் இல்லாட்டியும், வீடு இருந்தாலும் இல்லாட்டியும், பணம் இருந்தாலும் இல்லாட்டியும், குழந்தை இருந்தாலும் இல்லாட்டியும், எது இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரே மாதிரி இருக்கணும்னா நீங்கள் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற தத்துவத்தை புரிஞ்சிருக்கணும்.